Pregnancy yoga அப்படிங்கிறது எக்ஸ்க்ளூசிவாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு தனியாக சொல்லிக் கொடுக்குறது. ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்கணும். குப்புறப்படுத்து படுற மாதிரி எந்த யோகாவுமே பண்ணக்கூடாது. பட் இந்த டைமில் மூச்சை அடக்குற மாதிரி எந்த பயிற்சியுமே நம்ம செய்யக்கூடாது. ஓ உனக்கு நார்மல் ஆகலையா, சிசரியன் ஆயிருக்கா அப்படின்னு வந்த உடனே கேட்குறாங்க. ஸோ அது அவங்கள ரொம்ப டவுன் பண்ண ஆரம்பிக்குது. முதல்ல இந்த மாதிரி கேட்டகரிஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. வந்து நாங்கள் கிளாஸ் எடுத்துட்டு இருக்கையிலே வந்து பேபியோட மூமெண்ட் நல்லாவே தெரியும். ப்ரீநேட்டல் யோகா அப்படிங்கிறது ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் தான். நார்மல் டெலிவரி ஆறத்துக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது யோகா பண்ணால். ஸோ ஃப்ரம் 16th week அவங்க அப் டு டெலிவரி டேட் வரைக்கும் கூட யோகா பண்ணலாம். ஓவர் திங்கிங் பண்ணி நிறைய கூகுள் பண்ணி பார்த்து நிறைய நாலேஜ் எடுத்து ரொம்ப பயந்து டெலிவரியை ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் பண்ணிக்கிறாங்க. நம்ம நினச்சிட்டு இருப்போம் பார்க்குறப்ப வயிறெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கே, ஸோ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமோ அப்படின்ட்டு. நம்ம கொடுக்குற ஒர்க் அவுட்ஸ் மூலமாகவே பாடி நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆயிரும். ப்ளஸ் ஒவ்வொருத்தர் பாடியும் ஒவ்வொரு மாதிரி, அதே மாதிரி ஒவ்வொரு ப்ரெக்னன்சியும் யூனிக் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ட்ரைனிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும். 3.5 kg பேபியை வச்சுட்டு கீழே வந்து நீங்கள் ஸ்குவாட் பொசிஷனில் உட்காந்து எழுந்திருக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும்.
TN media digital பார்த்துட்டு இருக்க எல்லாருக்கும் ஜீவிகாவின் ஒரு பெரிய வணக்கம். இன்னைக்கு ரொம்ப இன்ஃபர்மேட்டிவான ஒரு இன்டர்வியூக்கு தான் நம்ம வந்திருக்கோம். So we have with us ஒரு மிகப்பெரிய yoga influencer on social media and also ஒரு 7 இயர்ஸ் எக்ஸ்பீரியன்ஸ் உள்ள ஒரு மிகப்பெரிய ப்ரீநாட்டல் யோகா டியூட்டர். ஸோ சூர்யா ஹாஸ்பிட்டல்ல இன்னைக்கு இருக்கோம். சூர்யா ஹாஸ்பிட்டலோட மெட்டர்னிட்டி டிபார்ட்மெண்ட்ல இருக்க prenatal yoga tutor Mrs Bhuvana Selvaraj நம்ம கூட இருக்காங்க. வணக்கம் மேம், எப்படி இருக்கீங்க?
வணக்கம், நல்லா இருக்கேன் மேம், எப்படி இருக்கீங்க?
சூப்பரா இருக்கேன். ஸோ நீங்க பண்ணிட்டு இருக்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சர்வீஸ் தான் நான் சொல்லுவேன். ஸோ எவ்வளோ மாம்ஸ் டு பிக்கு வந்து நீங்க ப்ரீநாட்டல் யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்க. ஸோ ஃபர்ஸ்ட் உங்களை பத்தி தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறேன். நீங்க எத்தனை வருஷமா, 7 வருஷம் நானே சொல்லிட்டேன், பட் எங்க இருந்து இது ஆரம்பிச்சது? பை ப்ரொஃபஷன் உங்களுக்கு ஒரு யோகா டியூட்டரா ஆகணும் அப்படின்றது உங்களுடைய கனவா, பேஷனா, என்ன விஷயம்?
ஆக்சுவலாக நான் வந்து என்னோட பேசிக் குவாலிஃபிகேஷன் MBA. But இப்போ நான் வந்து ஒரு யோகா இன்ஸ்ட்ரக்டராக இருக்கேன், ஸ்பெஷலைஸ்டு இன் ப்ரீநேட்டல் யோகா. எதனால நான் இந்த ப்ரொஃபஷனல் சூஸ் பண்ணேன் அப்படின்னா, என்னோட ப்ரெக்னென்சியில் சில காம்ப்ளிகேஷன்ஸ் இருந்தது. ஸோ not only அது மட்டும் இல்லை, யோகானாவே எப்போவுமே எனக்கு ரொம்ப பிடிக்கும். பட் யோகால தான் வரணும் அப்படிங்கிற மாதிரி எந்த ஒரு பேஷன் எதுவும் கிடையாது. பட் என்னோட ப்ரெக்னென்சியில் இருந்த காம்ப்ளிகேஷனை எனக்கு இந்த யோகா அவ்வளோ ரிலீஃப் கொடுத்தது. என்னோட 2 டெலிவரியுமே ரொம்ப நார்மலாக ஸ்மூத் டெலிவரி ஆச்சு. என்னோட ப்ரெக்னென்சி காம்ப்ளிகேஷன் என்ன அப்படின்னா, ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக் அப்படிங்கிற கர்ப்பகால சர்க்கரை நோய் இருந்தது எனக்கு. ஸோ அந்த டைமில் ஒரு 15 இயர்ஸ் பேக்கில் என்னோட ஃபர்ஸ்ட் டாட்டர் நான் டெலிவரி பண்ணுற டைமில், கன்சீவாக இருந்த டைமில் இந்த ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக் பற்றி அவ்வளோ அவேர்னஸ் கிடையாது எங்கேயுமே. யார்கிட்ட கேட்டாலும் என்ன சுகர் வருமா, ப்ரெக்னன்சியில் சுகர் வருமா? சுகர் எல்லாருமே என்ன நினச்சாங்க அப்படின்னா ஒரு 50 இயர்ஸ்க்கு மேலே தானே சுகர் வரும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தாங்க. ஸோ எனக்கு இருந்த அந்த ப்ராப்ளம் எனக்கு எங்கே இதோட நாலேஜ் எனக்கு எங்கேயுமே கிடைக்கல. ஸோ என்னோட ஃபர்ஸ்ட் டெலிவரி ஓகே, அதே மாதிரி போயிடுச்சு. எனக்கு தெரிஞ்சவங்க யூஸ்வலாக நம்ம ஊரில் சுகர் அப்படின்னா நல்லா வாக்கிங் போங்க, பாவக்காய் சாப்பிடுங்க, இதுதான் சொல்லுவாங்க. ஸோ அதே தான் நான் ஃபாலோ பண்ணேன். ஓரளவுக்கு என்னோட வெயிட்டை நல்லா மேனேஜ் பண்ணேன். வாக்கிங் எனக்கு தெரிஞ்ச சின்ன சின்ன எக்ஸசைஸ் பண்ணேன். எனக்கு நார்மல் டெலிவரி. ஸோ இந்த கேப்பில் நான் வந்து இதை பற்றின நாலேஜ் நிறைய கெயின் பண்ணிக்கணும் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தேன். ஸோ ஜென்ரலாக பக்கத்தில் இருக்க யோகா கிளாஸ்க்கு நான் போய் ஜாயின் பண்ணேன். என்னோட அம்மா நல்லா யோகா பண்ணுவாங்க. வேதாத்ரி மகரிஷி அப்படின்னு சொல்கிற வாழ்க வளமுடன் அந்த தவ மையத்துக்கு எங்கள் அம்மா போவாங்க. ஸோ அவங்க கூட நானும் சின்ன வயசில் போயிருக்கேன். அதில் எனக்கு கொஞ்சம் இன்ட்ரெஸ்ட். அவங்கெல்லாம் பண்ணுறதை பார்க்குறப்ப அந்த மெடிடேஷன் பற்றி, அப்புறம் சில முத்திரைகள்லாம் சொல்லி கொடுப்பாங்க. அதெல்லாம் ரொம்ப நல்லாயிருக்கும். நம்ம செய்கிறப்பே நமக்கு நல்ல டிஃப்ரென்ஸ் தெரியும். ஸோ அந்த நாலேஜ் எனக்கு கொஞ்சம் இருந்தது. ஸோ அதனால அந்த ஃபர்ஸ்ட் குழந்தை ஓரளவுக்கு ஸ்கூல் போனதுக்கப்புறம் நம்மளும் ஏதாவது பண்ணலாமே அப்படின்ட்டு பக்கத்தில் இருக்க யோகா கிளாஸ் ஆஸ் யூஷுவல் எல்லா ஒரு ஹவுஸ் ஒய்ஃப் பண்ணுற மாதிரி நானும் போனேன். போனதுக்கு அப்புறம் தான் தெரிஞ்சது இந்த யோகால இவ்வளோ பெனிஃபிட்ஸ் இருக்கா. அதாவது நம்ம மெடிசன் எடுத்துக்கிறாமே சில விஷயம் நமக்கு ஆட்டோமேட்டிக்காக க்யூர் ஆக ஆரம்பிச்சது. எனக்கு ஆக்சுவலாக நல்ல வீசிங் இருக்கும். சின்ன வயசுல பஃப் யூஸ் பண்ணுற அளவுக்கு எனக்கு வீசிங் இருக்கும். இது நான் பண்ண பிராணாயாமம் பண்ண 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 என்னோட வீசிங் டோட்டலாகவே கண்ட்ரோல் ஆயிடுச்சு. நான் டெரிஃபிலின்ற ஒரு இன்ஜெக்ஷன் போடுற அளவுக்கு எனக்கு ரொம்ப ஹெவியாக இருக்கும். ஸோ இது எல்லாமே எனக்கு இந்த யோகா பண்ண பண்ண நல்ல ரிசல்ட் தெரிய ஆரம்பிச்சுது. இந்த டைம்ல எனக்கு செகண்ட் ப்ரெக்னென்சி கன்ஃபார்ம் ஆச்சு. ஸோ அந்த டைமில் நான் செக் பண்ணுறப்ப எனக்கு மென்டலி நான் ப்ரிப்பேர்டு தான். ஏன்னா ஃபஸ்ட்டு நமக்கு ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக் இருந்ததுனால செகண்ட் கன்ஃபார்மாக இருக்கும்னு நினச்சிருந்தேன். அதே மாதிரி இருந்தது. பட் எல்லாம் ஓரளவுக்கு பார்டர் லெவலில் இருந்தது. அந்த டைமில் நான் ஒரு டாக்டரை வந்து கன்சல்ட் பண்ணேன். ஸோ பார்த்தப்போ அவங்க ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக் இருக்குது, ஸோ கன்சீவ் ஆனது அபார்ட் ஆகிறதுக்கு நிறைய சான்சஸ் இருக்குது, நீங்கள் ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. லைக் மெடி ஸ்கேன் அது பேர். அதை செக் பண்ணி, அது அந்த டைமில் ரொம்ப காஸ்ட்லி, இது ஒரு 10 இயர்ஸ் பிஃபோர் சொல்கிறேன். ஸோ அந்த ஸ்கேன் எடுத்துகிட்டு வந்து பார்த்ததுக்கப்புறம் எல்லாமே நார்மலாக இருந்தது. குழந்தையோட க்ரோத் எல்லாம் நார்மலாக இருந்தது. இருந்தாலும் அந்த டாக்டருக்கு வந்து நம்பிக்கை இல்லை, நீங்கள் வந்து திருப்பி ஒரு ஸ்கேன் எடுத்துகிட்டு வாங்க, ஏன்னா எப்படி உங்களுக்கு சுகர் இருக்கிறதுனால குழந்தை எப்படி நார்மலாக இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. இதுவே எனக்கு பயங்கர ஸ்ட்ரெஸ் ஆயிடுச்சு. ஸோ அப்படியே கொஞ்சம் கேப்பில் இருந்துகிட்டே இருந்தப்போ என்னோட ஃப்ரெண்ட் ஒருத்தவங்க சொன்னாங்க, நீ இன்னொரு டாக்டர் நான் சொல்கிறேன், நீ போய் ரெஃபர் பண்ண அப்படின்னு சொல்லி. ஸோ நான் இங்கே வந்தேன். டாக்டர் சூரியகலா மேம் உள்ளே என்ட்ரானோடனே, மேம் எனக்கு சுகர் இருக்குது, ஜெஸ்டேஷனல் டயபெட்டிக் இருக்குது அப்படின்னு தான் சொன்னேன். இது ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை, நீ லைஃப் ஸ்டைலை சேஞ்ச் பண்ணிட்டு யோகா பண்ணு, எக்ஸசைஸ் பண்ணு, ப்ராப்பர் டயட் எடுத்துக்கோ, எல்லாமே நார்மல் ஆயிரும்னு சொன்னாங்க. அந்த வேர்டே எனக்கு அவ்வளோ ஒரு ஹாப்பியாக இருந்தது. ஸோ அந்த டைம் நான் வந்து யோகா ஜாயின் பண்ணேன். அதுக்கப்புறம் எனக்கு வந்து அப்படி லைஃப் சேஞ்சிங் மூமெண்ட்னு சொல்லலாம் அது. ஸோ இங்கே வந்ததுக்கப்புறம் நிறைய நம்மள மாதிரி ஸ்டூடெண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, பேஷண்ட்ஸ் நிறைய பேர் இருந்தாங்க, யோகா கற்றுக்கிட்டு இருக்கவங்க. அவங்க கிட்ட இருந்தும் ஒவ்வொன்றா நம்ம செய்ய செய்ய நம்ம பாடியிலே நிறைய சேஞ்சஸ் வர ஆரம்பிச்சிச்சு. ஸோ அதனால வந்து டெலிவரி முடிச்சதுக்கப்புறம் இதில் என்னென்ன இருக்குது அப்படின்னு தெரிஞ்சுக்க ஆசைப்பட்டேன். ஸோ இதில் நான் MSc yoga naturopathy Tamil Nadu sports யூனிவர்சிட்டியில் பண்ணேன். அதுக்கு
ஸோ ஆஃப்டர் உங்களுடைய செகண்ட் டெலிவரிக்கு அப்புறமா நீங்க இவ்வளோ படிச்சிருக்கீங்க.
ஆமாம்,
Nice nice.
அதுக்கப்புறம் நிறைய டிப்ளமோ கோர்சஸ்லாம் பண்ணேன். இருந்தாலும் எனக்கு இந்த ப்ரெக்னென்சி யோகா பற்றி ஒரு தாகம்னு சொல்லலாம், தேர்ஸ்ட் மாதிரி. அதில் என்னதான் இருக்குது, ஏதோ நம்ம பண்ணோம். எனக்கு ரெண்டாவது நார்மல் டெலிவரி, நார்மலான வெயிட்டில் எந்த ப்ராப்ளம் இல்லாமல் ஸ்மூத் டெலிவரி ஆச்சு. ஃபஸ்ட்டு டெலிவரிக்கு எனக்கு பெருசாக நாலேஜ் இல்லை, நார்மல் டெலிவரினா என்ன எதுவுமே எனக்கு தெரியாது. செகண்டுக்கு எனக்கு நல்ல நாலேஜ் கொடுத்தது. இது எல்லாத்துக்கும் காரணம் நான் வந்து அந்த யோகா கிளாஸ் தான். ஸோ அதில் அவங்க சொல்லி கொடுத்த டீட்டெயில்ஸ் வந்து எனக்கு அவ்வளோ எக்ஸ்ப்ளனேஷன் ரொம்ப புரிஞ்சுது. இங்கே இன்னொரு பெரிய ப்ளஸ் என்ன அப்படின்னா, லேபர் வார்டில் ஹஸ்பண்ட் அலோவ் பண்ணுவாங்க.
சூர்யா ஹாஸ்பிட்டல்ல.
சூர்யா ஹாஸ்பிட்டலில் லேபர் வார்டில் ஹஸ்பண்ட் அலோவ் பண்ணுவாங்க. இது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் டெலிவரி அப்போ யூஸ்வலாக எல்லாருமே அம்மா வீட்டுக்கு போயிடுவோம் டெலிவரிக்கு. ஸோ ஹஸ்பண்ட் வந்து ஒன்று குழந்தை பிறந்ததுக்கு அப்புறம் தான் வருவாங்க. ஸோ எந்த மென்டல் எந்த சப்போர்ட்டுமே இருக்காது. பட் இந்த டைம் ஹஸ்பண்ட் உள்ளவே இருக்கிறது, நமக்கு எப்படி ப்ரீதிங் வந்து அந்த டைம் ஹெல்ப் பண்ணுறது எல்லாமே பக்கத்தில் வந்து அவங்க சொல்லி கொடுத்தாங்க. இது எல்லாமே பிஃபோர் ஹஸ்பண்ட்க்கும் செஷன்ஸ் இருக்குது. ஸோ அதையும் அவங்களுக்கும் சேர்த்து சொன்னதுனால அது ரொம்ப அந்த டெலிவரி வந்து என்னால் மறக்கவே முடியாது.
ஸோ ஆஃப்டர் உங்களுடைய செகண்ட் பேபி உங்களோட லைஃபே வந்து வேற மாதிரி ஒரு டிரான்ஸ்ஃபர்மேஷன், ரொம்ப ஹெல்த்தியா நீங்க மட்டும் அப்படி இல்லாம நிறைய பேரை வந்து அந்த மாதிரி மாத்திட்டு இருக்கீங்க.
கண்டிப்பா. ஆமா.
So that's a very wonderful thing.
ஆமா. கண்டிப்பா.
So first மனமார்ந்த கங்க்ராச்சுலேஷன்ஸ் அதுக்கு.
Thank you.
And எங்களுக்கு வந்து what is prenatal yoga அப்படின்றது தெரிஞ்சுக்கணும். ஏன்னா யோகா அப்படின்றது சாதாரணமாக சின்ன பசங்கள்ல இருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே பண்றது. எங்களை பொறுத்த வரைக்கும் யோகானா கண்ணை மூடி மெடிடேஷன் பண்ணணும், சூரிய நமஸ்காரம் பண்ணணும், அவ்வளோதான் மேடம் தெரியும். But prenatal yoga especially for pregnant ladies, pregnant womens, இதை பத்தி ஒரு சில விஷயங்கள்.
ஓகே. ஆக்சுவலாக ஜென்ரல் யோகாக்கும் ப்ரெக்னன்சி யோகாக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு மேம். நார்மலாக பண்ணுறது ஜென்ரல் யோகா எல்லாருமே பண்ணலாம். நீங்கள் சொன்ன மாதிரி மெடிடேஷன் எல்லாமே வரும், முத்ராஸ் ஆசனாஸ் எல்லாமே வரும். பட் ப்ரெக்னன்சி யோகா அப்படிங்கிறது எக்ஸ்க்ளூசிவாக ப்ரெக்னெண்ட்டாக இருக்கவங்களுக்கு தனியாக சொல்லிக் கொடுக்குறது, ரொம்ப கேர்ஃபுல்லாக சொல்லிக் கொடுக்கணும். ப்ரெக்னன்சி டைமில் நம்ம நார்மலாக பண்ணுற எந்த ஸ்ட்ரெச்சுமே பண்ண முடியாது. ஏன்னா நம்ம வயிறுக்குள்ளே இன்னொரு பாப்பா இருக்காங்க. அந்த பாப்பா அம்மாவோட ஆம்பிளிக்கலோட கனெக்ட் ஆயிருக்காங்க. ஸோ வயிறை கம்ப்ரெஸ் பண்ணுற மாதிரியோ குப்புறப்படுத்து பண்ணுற மாதிரி எந்த யோகாவுமே பண்ணக்கூடாது. யோகா ஸ்ட்ரெச்சஸ் எதுவுமே பண்ணக்கூடாது. இன்னொரு விஷயம், மூச்சு அடக்கிறது. யூஸ்வலாக யோகா கிளாஸ் போனோம் அப்படின்னா இன்ஹேல் எக்ஸேல் எல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க, மூச்சு அடக்கிறதெல்லாம் சொல்லிக் கொடுப்பாங்க. பட் இந்த டைமில் மூச்சு அடக்கிற மாதிரி எந்த பயிற்சியுமே நம்ம செய்யக்கூடாது. ஏன்னா பாப்பா உள்ளே வந்து அம்மாவோட மூச்சு காற்றை தான் வாங்கிட்டு இருக்காங்க. ஸோ ரொம்ப கேர்ஃபுல்லாக பிராணாயாம்லேருந்து நம்ம ஸ்ட்ரெச்சஸ்லேருந்து ஆசனாஸ்லேருந்து எல்லாமே ரொம்ப கேர்ஃபுல்லாக ஒவ்வொருத்தருக்கும் தனித்தனியாக கன்சர்ன் கொடுத்து அவங்களுக்கு சொல்லிக் கொடுக்கணும்.
ஓகே, ஸோ இதான் ப்ரீநாட்டல் யோகா. ஸோ இப்போ ப்ரீநாட்டல், அதாவது முன்னாடி டெலிவரிக்கு முன்னாடி இருக்கிற யோகாசனம் ப்ரீநாட்டல் யோகான்னு சொல்லப்படுது. டெலிவரிக்கு அப்புறமாவும் போஸ்ட் டெலிவரியும் நீங்க வந்து யோகா சொல்லி கொடுத்துட்டு இருக்கீங்களா?
எஸ் மேம், எடுத்துட்டு இருக்கேன்.
ஓகே.
ப்ரீநேட்டலுக்கு அப்புறம் போஸ்ட்நேட்டல் எக்ஸசைஸ் வந்து பண்ணணும் கண்டிப்பாக. ஏன்னா டெலிவரி ஆனதுக்கப்புறம் உங்களோட மம்மி பவுச் அப்படின்னு சொல்கிற ஒரு 3 கிலோ வெயிட் உள்ள பேபி வந்து புஷ் பண்ணி எடுக்கிறதுனால வயிறு நல்லா பலூன் எப்படி ஒரு ப்ளோ பண்ணிட்டு எடுத்தோம்னா அந்த காற்றை ஃபுல்லாக எடுத்தோம்னா எப்படி சுருங்கி இருக்குமோ அது மாதிரி உங்களோட வயிறு இருக்கும். ஸோ அதை நம்ம டைட் பண்ணுறதுக்கு சில பர்டிகுலர் எக்ஸசைஸ் பண்ணணும். கோர் மசில் டைட் எக்ஸசைஸ் பண்ணணும். இதெல்லாம் ரெகுலராக பண்ண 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 உங்களோட வயிறு நல்லா ஃப்ளாட் ஆகிடும். ஸோ அதை ப்ராப்பரான ஒரு இன்ஸ்ட்ரக்டர் கிட்ட கற்றுக்கிட்டோம் அப்படின்னா வந்து நல்ல ரிசல்ட் உங்களுக்கு இம்மிடியட்டாக தெரியும்.
இப்போ எனக்கு ஒரு கேள்வி என்னன்னா, ப்ரீநாட்டல் யோகா கத்துக்கிட்டு டெலிவரி பண்றாங்க, அதுக்கப்புறமா மேண்டேட்ரியா உங்க போஸ்ட் நேட்டல் கண்டினியூ பண்றது நல்லதா? மேண்டேட்ரியா
பண்ணால் நல்லது. பட் நிறைய பேருக்கு என்ன அப்படின்னா அப்படியே அவங்களோட லைஃபே சேஞ்ச் ஆயிரும் குழந்தை வந்ததுக்கப்புறம். ஸோ இந்த டைமில் அதுவும் ஃபஸ்ட் டெலிவரி எப்போ வந்து உங்களுக்கு நிறைய ப்ரிவிலேஜஸ் இருக்கும். குழந்தைய அம்மாவை பார்த்துப்பாங்க, நிறைய கேர் எடுத்துப்பாங்க, குக்கிங்லேருந்து எந்த வேலையும் இருக்காது. பட் டெலிவரி ஆனதுக்கப்புறம் அம்மாவுக்கு நிறைய வேலை வந்துடும். குழந்தைக்கு ஃபீட் பண்ணணும், வீட்டு வேலை பார்க்கணும். சில பேர் ஒர்க்கிங் மாம்ஸ் இருக்காங்க. ஸோ மேக்ஸிமம் 6 மந்த் லீவ் எடுப்பாங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ரொட்டீனுக்கு போகணும். ஸோ மேக்ஸிமம் நிறைய பேர் வந்து அவங்களோட பாடியை கவனிக்காமல் விடுறது தான் செகண்ட் டெலிவரி கன்சீவ் ஆகிறதுல அவங்களுக்கு ரொம்ப டிலே ஆகுது.
இப்போ ப்ரீநேட்டல் யோகா நிறைய பேர் ஆப்ட் பண்றதுக்கு ஒரே ரீசன் என்ன சொல்றாங்கன்னா, எனக்கு ஒரு நார்மல் டெலிவரி வேணும், நார்மல் டெலிவரியில நான் ஒரு பேபிக்கு பர்த் கொடுக்கணும், அதுக்காக தான் நான் வந்து ப்ரீநேட்டல் போறேன் அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அது அப்படிதான் நான் ப்ரீநேட்டல் யோகா கத்துக்கிட்டா நார்மல் டெலிவரி நிச்சயமா நடக்குமா?
அப்படி சொல்லவே கூடாது மேம். ஆக்சுவலாக முதல்ல டெலிவரி இந்த மாதிரி கேட்டகரிஸ் பண்ணுறதே முதல்ல தப்பு. டெலிவரி டெலிவரி தான், அம்மா எல்லா அம்மாவும் ஒரே அம்மா தான். பட் நம்ம சொசைட்டி என்ன பண்ணுறாங்க அப்படின்னா நார்மல் டெலிவரி, சிசரியன் டெலிவரி அப்படின்னு ரெண்டாக கேட்டகரிஸ் பண்ணி வச்சுட்டாங்க. இது யாருக்கு ரொம்ப பிரச்சனை ஆகுது அப்படின்னா ரெகுலராக ஒர்க் பண்ணி ஒர்க் அவுட்ஸ் பண்ணி அவங்களோட வீட்டு வேலையும் பார்த்துட்டு எல்லா இதையும் பேலன்ஸ் பண்ணி வர ஒரு அம்மா டெலிவரி ஆயிருக்கப்ப, ஓ உனக்கு நார்மல் ஆகலையா, சிசரியன் ஆயிருக்கா அப்படின்னு வந்த உடனே கேட்குறாங்க. ஸோ அது அவங்கள ரொம்ப டவுன் பண்ண ஆரம்பிக்குது. முதல்ல இந்த மாதிரி கேட்டகரிஸ் பண்ணுறது ரொம்ப தப்பு. டெலிவரி எல்லாமே டெலிவரி தான். ஏன்னா நார்மல் டெலிவரியுமே அவங்க ரொம்ப மெனக்கெடணும், நிறைய புஷ் பண்ணுறதுக்கு அவங்களோட மொத்த போன்மே, அதாவது இதுதான் அவங்களோட பெல்விக் அப்படின்னா இந்த பெல்விக் ஓப்பன் ஆகி பாப்பாவோட ஹெட் வெளியில வர்றதுக்கு இந்த இடுப்பெலும்பு எல்லாமே உங்களுக்கு சப்போர்ட் பண்ணணும். ஸோ நார்மல் டெலிவரியும் கஷ்டம், சிசரியன் அதை விட கஷ்டம். உங்களுக்கு எத்தனை லேயர் கட் பண்ணி அதுக்கப்புறம் உங்களோட பேபி எடுத்து கொடுக்குறாங்க. திருப்பி அந்த சூச்சர் வந்து ஹீலிங் ஆகணும், அவங்களோட ரொட்டீன் ஒர்க் பார்க்கணும், அவங்க வந்து யூரின் போகிறதுலேருந்து மோஷன் போகிறதுலேருந்து எல்லாமே கொஞ்சம் டஃப்பாக தான் இருக்கும். ஸோ ரெண்டு டெலிவரியுமே கஷ்டம். பட் நம்ம யோகா அப்படிங்கிறது எதுக்கு பண்ணுறோம் அப்படின்னா ஃபாஸ்ட் ரெக்கவரி. செகண்ட் வந்து குழந்தையும் அம்மாவுக்கும் நல்ல ஒரு ஸ்டாமினா கிடைக்கும். இதில் பண்ணுற முக்கியமான விஷயம் பார்த்தீங்கன்னா மூச்சு பயிற்சி. இந்த மூச்சு பயிற்சி குழந்தைக்கு தேவையான ஆக்சிஜன் ஃப்ளோ நல்லா கொடுக்கும். ஸோ குழந்தையோட பிரெயின் டெவலப்மெண்ட் நல்லாயிருக்கும். ரெகுலராக இதை பண்ணுறப்ப குழந்தை நல்லா ஆக்டிவாக இருப்பாங்க. நீங்கள் கிளாஸ்லேயே பார்த்தீங்கன்னா வந்து நாங்கள் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கையிலே வந்து பேபியோட மூமெண்ட் நல்லாவே தெரியும். ஸோ அந்த ஃபீல் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். குழந்தை இந்த பக்கம் மூவ் பண்ணுவாங்க, இந்த பக்கம் மூவ் பண்ணுவாங்க, நல்லா கிக் பண்ணுற தெரியும். அந்த ப்ரீதிங் கொடுக்க கொடுக்க அவங்களுக்கு அந்த மூமெண்ட் நல்லாவே ஃபீல் ஆகும். ஸோ ப்ரீநேட்டல் யோகா அப்படிங்கிறது ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் தான். நார்மல் டெலிவரி ஆகிறதுக்கு நிறைய பாசிபிலிட்டிஸ் இருக்குது யோகா பண்ணால். பட் நார்மல் தான் ஆகும், சிசரியன் தான் ஆகும், எதையுமே நம்ம ப்ரிடிக்ட் பண்ண முடியாது. ஏன்னா ஃபைனலாக என்ன வேணால் நடக்கலாம். ஒரு டெலிவரி வார்டு போகிற டைமில் அவங்களுக்கு வந்து டைலேஷன் நல்ல ஒரு 9-8 சென்டிமீட்டர் ஆயிருந்திருக்கலாம். பேபி சப்போஸ் வந்து ப்ரீதிங்கில் ப்ராப்ளம் இருக்கலாம், அம்மாவுக்கு வந்து மூச்சு விடுறதுல சிரமமாக இருந்திருக்கலாம். ஸோ அப்போ டாக்டர்ஸ் வந்து ஃபைனலாக திடீர்னு வந்து ஒரு எமர்ஜென்சிக்கு சி செக்ஷனுக்கு அவங்கள கூட்டிகிட்டு போகலாம். ஸோ இது வந்து நம்ம கேட்டகரிஸ் பண்ணக்கூடாது.
நைஸ். ஸோ இதுல இருந்து நிறைய பேருக்கு தெரிய வந்திருக்கும் வந்து it's only for normal delivery அப்படின்றது நிச்சயமா இந்த வீடியோ பார்த்ததுக்கு அப்புறம் யாரும் சொல்ல மாட்டாங்க.
கண்டிப்பாக. கிடையாது,
Thank you so much. பொதுவாகவே வந்து இப்போ கன்சீவ் ஆகுற அம்மாக்கள்லாம் என்ன பண்றாங்கன்னா, ரொம்ப பாதுகாப்பா இருக்கணும் அப்படின்றதுக்காக நீ உட்காருமா, எந்த வேலையும் பாத்துறாத அப்படின்னு ரொம்ப உட்கார வச்சே அவங்கள பாத்துக்கிறாங்க, ரொம்ப சேஃபா ரொம்ப ப்ரொடெக்ட் பண்ணி. பட் அது ரொம்ப அவசியம் இல்லைன்னு நினைக்கிறேன். ஏன்னா என்னுடைய அம்மாலாம் வந்து சொல்லியிருக்காங்க, நான் 9 months அவங்க வயிற்றுல இருக்கிற வரைக்கும் அவங்க பஸ்ல கூட்டத்துல நின்று ஒர்க் போயிட்டு வந்தாங்க அப்படின்னு. அதே மாதிரி நம்ம நிறைய தாத்தா பாட்டிஸ் அவங்களுடைய காலத்துல எல்லாம் பார்த்திருக்கோம், எல்லாருமே நான் எல்லா ஒர்க்ஸும் எடுத்து போட்டு இன்னைக்குமே இது வில்லேஜ்ல இந்த பழக்கம் இன்னும் இருக்கு. பட் சிட்டிஸ்ல இருக்கிறவங்க வந்து ரொம்ப கம்ஃபர்ட் ஆயிடுறாங்க, நம்ம பிரெக்னென்ட் ஆயிட்டோம்னா ஒரு ஃபர்ஸ்ட் 5 monthsக்கு அசையக்கூடாது, எந்த மூமெண்ட்ஸும் கொடுக்கக்கூடாதுன்னு. அது உண்மையா அது அப்படிதான் இருக்கணுமா?
இருக்கக்கூடாது மேம். ஆக்சுவலாக ப்ரெக்னன்சிங்கிறது ஒரு சிக்கே கிடையாது. இது ஒரு ஹாப்பியான ஜேர்னி. அழகாக நம்ம கொண்டு போகணும் இந்த ஜேர்னியை. வீட்டில் இருக்கவங்க நம்ம ஃபஸ்ட்டே சொன்ன மாதிரி சொசைட்டி வந்து நீ மூவ் பண்ணாத, திரும்பாத, குனியாத, இந்த மாதிரி நம்மளை நிறைய வந்து கேட்டகரிஸ் பண்ணி வச்சுருக்காங்க. ஆக்சுவலாக உங்களோட ப்ரெக்னன்சியில் எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லை, லைக் உங்களுக்கு வந்து ப்ளீடிங் ஆகலை, ஸ்பாட்டிங் எதுவும் இல்லை, மூச்சு திணறல் எதுவும் இல்லை அப்படின்னா, உங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட் எல்லாமே கரெக்டாக இருக்குது அப்படின்னா நீங்கள் உங்களோட கைனக்கோட அட்வைஸ் வாங்கிட்டு நீங்கள் ப்ரீநேட்டல் யோகா ஸ்டார்ட் பண்ணலாம். எல்லா வேலையுமே நீங்கள் உங்களோட வீட்டில் பண்ணுற எல்லா ரெகுலர் ஒர்க் அவுட்ஸ் எல்லாமே பண்ணலாம். லைக் குக் பண்ணலாம், வாஷ் பண்ணலாம், வீடு மாப் பண்ணலாம், நீங்கள் பைக் ஓட்டலாம். நிறைய பேர் கேட்பாங்க பைக் ஓட்டலாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஆக்சுவலாக எனக்கு நான் ஒரு விஷயம் ஷேர் பண்ணிக்கிறேன். எனக்கு சாட்டர்டே வந்து டெலிவரி ஆச்சு.
ஓகே,
ஃப்ரைடே என்னோட கிளாஸ், யோகா கிளாஸ் நான் இங்கே வந்தேன். நான் ஃப்ரைடே மார்னிங் என்னோட பைக் வந்து பார்க் பண்ணிவிட்டு நான் வந்து கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு தான் நைட்டு வந்து நான் அட்மிஷன் போட்டேன். என்னோட வாட்டர் பிரேக் ஆச்சு. ஸோ ஃப்ரைடே நைட் அட்மிஷன் போட்டு சாட்டர்டே மத்தியானம் எனக்கு குழந்தை பிறந்தது. ஸோ பைக் ஓட்டுறது எல்லாமே உங்களுக்கு உங்கள் ப்ரெக்னன்சியில் எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லை அப்படின்னா நீங்கள் எல்லா வேலையுமே ரெகுலராக பண்ணலாம்.
ஸோ இந்த விஷயத்தை வந்து நம்ம ரொம்ப நார்மலைஸ் பண்ணலாம் இல்லையா?
பண்ணலாம் கண்டிப்பாக. அதான் சொல்கிறேன்ல, இது ஒரு சிக்கே கிடையாது. நம்ம ஊரில் வந்து உட்காந்து அப்படி உட்காந்துட்டு இப்படி கை பிடிச்சி எந்திரிக்கிறப்ப ஐயோ நான் வரட்டுமா அப்படின்னு சொல்லி ஹெல்ப் கேட்போம். அதெல்லாம் தேவையில்லை, எல்லாமே அவங்களே பண்ணிக்கலாம் அவங்களோட வேலை.
ஓகே, எஸ் டெஃபினட்டா நான் அதனால தான் கேட்குறேன்.
நீங்கள் நிறைய மீம்ஸு இதெல்லாம் பார்த்துருப்பீங்க.
ஸோ ஏன்னா எனக்கு அந்த மாதிரி எக்ஸ்பீரியன்ஸ் இன்னும் நடக்கல. பட் நிறைய பேர் நான் பார்க்குறேன் இப்போ ரொம்ப பாதுகாப்பா இருக்கும் அப்படின்னு, ரொம்ப காஷியஸா இருக்கும் அப்படின்னு அவங்க கேர் பண்ணிக்கலையோ அப்படின்னு தோணுது எனக்கு. அண்ட் நம்ம ப்ரீநேட்டல் யோகா சூஸ் பண்றதுக்கான கரெக்ட் டைம் என்ன ஐ மீன் மெட்டர்னிட்டி பீரியட்ல
உங்களோட ப்ரெக்னன்சியில் எந்த காம்ப்ளிகேஷனும் இல்லை அப்படின்னா உங்களோட ஃபர்ஸ்ட் ட்ரைமஸ்டர்லேருந்து ஸ்டார்ட் பண்ணலாம். பட் வீட்டில் வந்து ரொம்ப பயப்படுவாங்க ப்ரெக்னன்சி டைமில் மூவ் பண்ணக்கூடாது அப்படின்ட்டு. ஸோ என்னோட கிளாஸ் நான் ஒரு 16th வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுவேன். ப்ரெக்னன்சியை வந்து 3 ட்ரைமஸ்டராக பிரிப்போம். ஸோ 16th வீக்லேருந்து ஸ்டார்ட் பண்ணுறப்ப கொஞ்சம் சேஃபாக இருக்கும். அவங்களோட ஃபஸ்ட்டு ஸ்கேனை முடிச்சிருப்பாங்க. ஸோ டாக்டர்கிட்டயுமே ஒரு ஒப்பீனியன் வாங்கியிருப்பாங்க. அவங்களோட அந்த மார்னிங் சிக்னஸ், வாமிட்டிங் இது எல்லாமே கொஞ்சம் கண்ட்ரோல் ஆகி அவங்களுமே ஓரளவுக்கு செய்கிற அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுற அளவுக்கு கொஞ்சம் ஃபிசிக்கலி மென்டலி ரெடி ஆகிருப்பாங்க. ஸோ ஃப்ரம் 16th week அவங்க அப் டு டெலிவரி டேட் வரைக்கும் கூட யோகா பண்ணலாம். இங்கே எங்கள் ஹாஸ்பிட்டலில் வர பேஷண்ட்ஸ் எல்லாருமே சம்டைம்ஸ் அட்மிஷன் போட்டுட்டு நல்ல டைலேஷன் வரணுங்கிறதுக்காக வந்து இங்கே மேலே கிளாஸ் அட்டன் பண்ணிட்டு கூட போய் டெலிவரி அட்டன் பண்ணுவாங்க.
அந்த மொமெண்ட்ல?
ஆமாம், ஸோ அட்மிஷன் போட்டு கூட மேலே வருவாங்க.
ஓகே,
அப்படியே வந்து சில ஸ்குவாட்டு, டக் வாக் அதெல்லாம் பண்ணிவிட்டு கீழே போய் அட்மிஷன் டெலிவரி வார்ட் போயிடுவாங்க.
உங்ககிட்ட வந்த பேஷண்ட்லேயே, ப்ரீநாட்டல் யோகா கற்றுக்க வந்த பேஷண்ட்ஸ்லேயே ரொம்ப பயந்து, ரொம்ப அழுது, ரொம்ப புரண்டு அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு சீன் கிரியேட் பண்ண பேஷண்ட்ஸ் யாராவது இருக்காங்களா?
இருக்காங்க மேம். இப்போ வில்லேஜ்லேருந்து இங்கே செட்டில் ஆக வந்திருந்தாங்க ஒரு ஃபேமிலி. அவங்களுக்கு வந்துட்டு குரூப் கிளாஸ் தான் நான் எடுத்துகிட்டு இருந்தேன். ரொம்ப சின்ன பொண்ணாக இருந்தாங்க. நான் சொல்கிற எதுவுமே அவங்களுக்கு புரியுதா இல்லையானே எனக்கு தெரியாது. ஸோ கிளாஸ் முடிச்சுட்டு அவங்களுக்கு இண்டிவிஜுவலாக நான் உட்காந்து பேசுகிறப்ப அவங்க வந்து நார்மல் டெலிவரினா என்ன அப்படின்னு தெரியுமான்னு கேட்டேன். எனக்கு தெரியாது அப்படின்னு சொன்னாங்க.
ஓ,
ஸோ ஒரு வெஜைனல் மூலமாக பர்த் வரும் அப்படிங்கிறது நாலேஜ் இல்லாத அளவுக்கு கூட இருக்காங்க.
ஓகே.
ஸோ அது ஒரு கேஸ் பார்த்துருக்கேன். அண்ட் இன்னொன்று வந்துட்டு இப்போ நிறைய இன்ஃப்ளூயன்ஸ் வீடியோஸ் நிறைய வருது. ஸோ அந்த வீடியோஸை பார்த்துட்டு நிறைய மென்டலி அவங்களே ஓவர் திங்கிங் பண்ணிக்கிறாங்க. நிறைய கிளாஸஸ் வந்து தேவையில்லாத கிளாஸஸ் நிறைய அட்டன் பண்ணுறாங்க. ஆக்சுவலாக டெலிவரிங்கிறது ரொம்ப சிம்பிள் ப்ராசஸ் தான். ஸோ ஈஸியாக வந்து அதை முடிச்சிடலாம். பட் நிறைய வந்து ஓவர் திங்கிங் பண்ணி நிறைய கூகுள் பண்ணி பார்த்து நிறைய நாலேஜ் எடுத்து ரொம்ப பயந்து அவங்களே அவங்களோட ப்ரெக்னன்சி டெலிவரியை ரொம்ப காம்ப்ளிகேஷன்ஸ் பண்ணிக்கிறாங்க. 2-3 பேஷண்ட்ஸ் இருக்காங்க. பட் நான் வந்து நிறைய கவுன்சிலிங் கொடுத்து கொடுத்து அடுத்து குழந்தை பிறந்தவங்கள கூட்டிகிட்டு போய் காமிப்போம் அவங்களுக்கு. ஸோ அப்போ அந்த குழந்தையோட அம்மாவையும் பார்க்குறப்ப அவங்களோட வந்து எக்ஸ்பீரியன்ஸ் ஷேர் பண்ணுவாங்க. இவ்வளோதான் இருந்துச்சு, ஒன்றுமே இல்லை இது அப்படின்னு சொல்லி அவங்க சொல்கிறப்ப இவங்களுக்கு ரொம்ப வந்து மென்டலி நல்லா ஸ்ட்ராங் ஆகிறாங்க.
நைஸ். ஸோ நீங்க யோகா இன்ஸ்ட்ரக்ட் பண்ணதுலயே ட்வின் பேபிஸ் பிறந்தவங்க எல்லாம் இருக்காங்களா?
இருக்காங்க மேம். இப்போ ரீசெண்டாக ஒரு ட்வின் பேபி வந்து பிறந்திருக்காங்க மேம்.
ஓகே.
2 கேர்ள் பேபி. 2 4 டெலிவரி நான் அட்டன் பண்ணியிருக்கேன் இது வரைக்கும். ஸோ ரொம்ப அது ஒரு டிஃப்ரெண்ட் எக்ஸ்பீரியன்ஸ். ஏன்னா நார்மல் இல்லாமல் அவங்களோட டம்மி சைஸ்லேருந்து எல்லாமே டிஃப்ரெண்ட்டாக இருக்கும்.
Yes yes.
But அவங்களோட ஸ்டாமினா வந்து அவ்வளோ ஒரு நல்ல சேஞ்சஸ் தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு. அதாவது டெய்லி அவங்களே ஆட்டோலே கிளாஸ் வருவாங்க.
Oh
ஆஃப்லைன் கிளாஸ் தான் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு, ஏன்னா எனக்கு ஒரு ஃபிசிக்கல் ஒர்க் அவுட் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்துட்டு 4 ஃப்ளோர் மேலே ஏறி வருவாங்க ஸ்டெப்ஸில். ஸோ அந்த அளவுக்கு நல்லா ஃபிசிக்கலி வந்து ஆக்டிவாக இருப்பாங்க.
oh
நம்ம நினச்சிட்டு இருப்போம் பார்க்குறப்ப வயிறெல்லாம் ரொம்ப பெருசாக இருக்கே, ஸோ அவங்களுக்கு கஷ்டமாக இருக்குமோ அப்படின்ட்டு. நம்ம கொடுக்குற ஒர்க் அவுட்ஸ் மூலமாகவே பாடி நல்லா ஃப்ளெக்சிபிள் ஆயிரும். ஸோ ஈஸியாக அவங்களே ஒரு ஆளாக வந்துட்டு அவங்களே போயிடுவாங்க.
ஓகே. ஸோ இப்போ சிங்கிள் பேபி இருக்கிற அம்மாக்களுக்கு டியூட்டர் நீங்கள் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதும் ட்வின் மதர்ஸ்க்கு வந்து நீங்கள் இன்ஸ்ட்ரக்ட் பண்ணுறதும் ஏதாச்சும் டிஃப்ரென்ஸ் இருக்குமா, இல்லை எல்லாமே ஒரே மாதிரி தான்?
ஒரே மாதிரி தான் மேம் இருக்கும். ரொம்ப பெரிய டிஃப்ரென்ஸ் இருக்காது. பட் அவங்களோட ஸ்கேன் ரிப்போர்ட்டை வச்சுட்டு ஒரு சில பேருக்கு சில ஆசனாஸ் சஜஸ்ட் பண்ணுவோம், சில பேருக்கு அதை பண்ணவே கூடாதுன்னு சொல்லுவோம். ஸோ ஒவ்வொருத்தரோட ஸ்கேன் ரிப்போர்ட் அவங்களோட எல்லாமே மெடிக்கல் காம்ப்ளிகேஷன்ஸ் எல்லாமே தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி தான் இருக்கும். மொத்தமாக உட்கார வச்சு குரூப் கிளாஸ் எல்லாருக்கும் கிடையாது. இண்டிவிஜுவல் அட்டென்ஷன் இருக்கும். ப்ளஸ் ஒவ்வொருத்தர் பாடியும் ஒவ்வொரு மாதிரி, அதே மாதிரி ஒவ்வொரு ப்ரெக்னன்சியும் யூனிக் தான். ஸோ அதுக்கேற்ற மாதிரி ஒவ்வொருத்தருக்குமே ட்ரைனிங் கொஞ்சம் டிஃப்ரெண்ட் ஆகும்.
இப்போ மெட்டர்னிட்டின்னு எடுத்துக்கிட்டாலே அந்த மொத்த பாரமும் அந்த பெண் மேலதான், அந்த அம்மா மேலதான் இருக்கு. அவங்க தான் கன்சீவா இருக்காங்க, ஸோ அவங்க தான் குழந்தை பெற்றுக்க போறாங்க, ஸோ அவங்க தான் எல்லாமே பண்ணணும் அப்படின்னு. ஆனா டேடிஸ்க்குன்னு ஒரு பார்ட் இருக்கு இல்லையா? ஸோ அந்த மாதிரி ப்ரீநாட்டல் யோகா இந்த செஷன்ல டேடிஸ்க்கு நீங்க ஏதாவது ஒர்க் அவுட்ஸ் கொடுக்குறீங்களா? அவங்களுக்கு ஏதாச்சும் வேலை?
கண்டிப்பாக கண்டிப்பாக இருக்கு மேம். ஆனால் இப்போ நல்ல சேஞ்சஸ் இருக்குது.
அம்மா எந்த அளவுக்கு ஒர்க் அவுட் பண்ணுறாங்களோ அந்த அளவுக்கு அப்பாவுமே வந்து ரொம்ப கேர் எடுத்து பார்த்துக்கிறாங்க. இப்போ லைக் வாக்கிங் போகையில் அவங்களோட பார்ட்னரும் கூட சேர்ந்து வாக்கிங் போகிறாங்க. டக் வாக்குன்னு சொல்லி நாங்கள் ஃபைனல் அந்த 37 வீக்கில் ஒரு ஒர்க் அவுட் கொடுப்போம். ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஏன்னா 3.5 kg பேபியை வச்சுட்டு கீழே வந்து நீங்கள் ஸ்குவாட் பொசிஷனில் உட்காந்து எழுந்திருக்கிறப்ப ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதிலே வாக் பண்ணுறப்ப ரொம்ப டஃப்பாக இருக்கும். மொத்த வெயிட்டும் கீழே பேலன்ஸ் ஆகும். ஸோ இதுக்கு எல்லாத்துக்கும் லேபர் மேனேஜ்மெண்ட் கிளாஸ் எடுத்துகிட்டு இருக்கேன் நான். ஸோ அதில் வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக வந்து அவங்களோட பார்ட்னர்ஸ் வந்து பார்ட்டிசிபேட் பண்ணிக்கிறாங்க. இது அவங்களுக்கு எங்கே யூஸ் ஆகுது அப்படின்னா, அவங்களோட டெலிவரி டைமில் ஒய்ஃபை வந்து மென்டல் சப்போர்ட் கொடுக்கறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. ஸோ இப்போ வந்து முன்னாடி மாதிரி இல்லாமல் ஹஸ்பண்ட்ஸும் வந்து நிறைய நல்லா ஆக்டிவாக பார்ட்டிசிபேட் பண்ணுறாங்க. கிளாஸ்க்கு வர்றப்ப வந்து ட்ராப் பண்ணிட்டு வெயிட் பண்ணி ரொம்ப கேர் எடுத்து கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ அதெல்லாம் ரொம்ப ஹாப்பி சேஞ்சஸ்,
பரவாயில்ல, நம்ம ஊரு பசங்க வந்து நல்லா மாறிட்டே வராங்க.
நல்ல சேஞ்சஸ் இருக்கு.
ரொம்ப ஹாப்பி நியூஸ் தான் கொடுத்துட்டு இருக்கீங்க.
ஆமாம்,
இப்போ நிறைய பேர் வந்து இன்ஃபர்டிலிட்டி, இப்போ எங்க போனாலும் நிறைய இன்ஃபர்டிலிட்டி சென்டர்ஸ் வந்து எங்களால பார்க்க முடியுது ரோட்ல டிராவல் பண்ணும்போது. ஸோ நிறைய மெடிசன்ஸ், நிறைய தெரப்பிஸ், ட்ரீட்மெண்ட்ஸ்குள்ள போயிட்டு இருக்காங்க. பட் இன்ஃபர்டிலிட்டிக்கு யோகா மூலயமாவே ஒரு சொல்யூஷன் கொடுக்கறதுக்கு ஏதாச்சும் இருக்குங்களா?
கண்டிப்பாக இருக்குமா. யோகா நிறைய வெரைட்டிஸ் இருக்குது. அதில் இன்ஃபர்டிலிட்டி முக்கியமாக, not only infertility அப்படின்னோடனே நம்ம வந்து விமென்ஸை தான் வந்து டார்கெட் பண்ணி சொல்லுவோம். ரெண்டு பேருக்குமே, மேல் ஃபீமேல் ரெண்டு பேருக்குமே பர்டிகுலர் ஆசனாஸ் இருக்குது. ஆசனாஸோட அவங்க டயட்டையும் வந்து கொஞ்சம் சேஞ்ச் பண்ணாங்க அப்படின்னா அவங்களோட ஹெல்த்தி லைஃப் ஸ்டைலுக்கு ஈஸியாக அவங்களுக்கு அந்த இஷ்யூஸை வந்து கரெக்ட் பண்ணுறதுக்கு நிறைய பாசிபிள்ஸ் இருக்குது.
Okay, good. And இப்போ நீங்க ஒரு சோஷியல் மீடியால, ஒரு இன்ஸ்டாகிராம்ல இன்ஃப்ளூயன்சரா இருக்கீங்க. இப்போ இருக்கிற காலகட்டத்துல இன்ஃப்ளூயன்சர்ஸ் எல்லாருமே ஏதோ ஒரு கண்டென்ட்ஸ் போடுறாங்க. போடுற கண்டென்ட்டுக்கு எல்லாத்துக்குமே பாசிட்டிவ் கமெண்ட்ஸும் வரும், நெகட்டிவ் கமெண்ட்ஸும் வரும். அதுவும் இந்த ஹெல்த் சம்மந்தப்பட்டு யாராவது ஒருத்தவங்க ஏதாவது ஒரு கண்டென்ட் போடும் போது அதை நிராகரிக்கிறதுக்கு நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அவங்களுடைய ஒப்பீனியன் வேற மாதிரி இருக்கும், போடுற பர்சனோட ஒப்பீனியன் வந்து வேற மாதிரி இருக்கும். ஸோ அந்த மாதிரி உங்களுக்கு இந்த சோஷியல் மீடியாஸ்ல வர நெகட்டிவ் கமெண்ட்ஸ், உங்களுடைய கண்டென்ட்ஸ்க்கு நெகட்டிவ் கமெண்ட்ஸை நீங்க எப்படி ஃபேஸ் பண்றீங்க?
நெகட்டிவ்னு சொல்ல முடியாது, பட் நாலேஜ் இல்லாமல் வந்து அதை போஸ்ட் பண்ணுறாங்கன்னு நினைக்கிறேன். ஆக்சுவலாக நாங்கள் வந்து பார்ட்னர் சப்போர்ட்டோட சில ஒர்க் அவுட்ஸ் கொடுப்போம்.
ஓகே,
அந்த ஒர்க் அவுட் வந்து வீடியோஸ் போஸ்ட் பண்ணுறப்ப நிறைய பேர் கேட்குறது, வீட்டு வேலை செஞ்சால் பத்தாதா, எதுக்கு வந்து இந்த மாதிரி கூட்டிகிட்டு வந்து இந்த மாதிரி அவங்களே எதுக்கு பண்ணணும், ஸோ வீட்டு வேலை செய்ய தெரியாதவங்க அப்படின்னு சொல்கிறாங்க. இது நம்ம நல்லா யோசிச்சு பார்த்தோம்னா வீட்டு வேலை அந்த கால வீட்டு வேலைக்கும் இப்போக்கும் நிறைய டிஃப்ரென்ஸ் இருக்கு. ஒன்றுமே இல்லை, நம்ம கையை தூக்கி மேலே பார்க்குற மாதிரி ஏதாவது ஒரு வேலை சொல்லுங்கள். கை மேலே ரைஸ் பண்ணி பண்ணுற மாதிரி என்ன வேலை பண்ணுறோம் நம்ம?
குளிக்கும் போது இப்படி பின்னாடி சோப் போடலாம்,
அது ஒன்று தான். துணி காய போடுறது கூட இப்போ நமக்கு அட்ஜஸ்டபிள் டைப் வந்துச்சு. ஸோ துணி இப்படி தான் காய போடுறோம்.
இப்படி போடலாம்.
அதே மாதிரி முன்னாடிலாம் கபோர்டில் வந்து திங்ஸ் எடுக்கிறப்ப காலை இப்படி ரைஸ் பண்ணி கையை மேலே ஹைட் பண்ணுவாங்க. லைக் இதுக்கு பேர் ஒரு தாடாசனான்னு, இது ஒரு ஆசனா.
ஓகே,
இப்போ அந்த மாதிரி எதுவுமே கிடையாது. கபோர்டு எல்லாமே மாடலர் கிச்சனில் நமக்கு ஏற்ற ஹைட்டில் தான் வச்சுருக்கோம். ஸோ எந்த ஒர்க் அவுட்டுமே கிடையாது. அண்ட் மாப் பண்ணுறது எப்படி பண்ணுவாங்கன்னா, இப்படி இந்தியன் டாய்லெட் பொசிஷனில் உட்காந்துட்டு இப்படி மாப் பண்ணுவாங்க. இப்போ நம்ம அப்படி பண்ணுறது இல்லை, ஸ்பின் மாப் தான் பண்ணிட்டு இருக்கோம்.
எல்லாம் இப்படி ஆயிடுச்சு.
நிறைய பேர் சர்வன்ட்ஸ் தான் வச்சுட்டு இருக்காங்க. அதே மாதிரி வீடு பெருக்கிறது கீழே குனிஞ்சு இப்படி தான் பெருக்கும். இப்போ நம்ம அப்படியே பண்ணுறதே கிடையாது. ஸோ இந்த மாதிரி ரேண்டமாக ஒரு சும்மா சொல்லிடுறாங்க, வீட்டு வேலை செஞ்சால் பார்த்தா இதுதான் வீட்டு வேலை. இப்போ நம்ம பண்ணுற வேலை அது எதுவுமே கிடையாது. ஸோ அது ரிலேட்டடான ஒர்க் அவுட்ஸ் தான் நாங்கள் இங்கே கொடுத்துட்ருக்கோம். பட் நாலேஜ் இல்லாதவங்களுக்கு தான் அந்த வீடியோஸை போட்டு அவேர்னஸே கொடுக்குறோம். அதனால் அதை ஈஸியாக க்ராஸ் பண்ணி வந்துடலாம்.
Nice nice. And இப்போ உங்ககிட்ட வந்த ஒரு கிளைண்ட்லயே ரொம்ப அந்த இமோஷனலான ஒரு மொமெண்ட் இருக்கும்ல, ரொம்ப நாள் வந்து ஒரு குழந்தை இல்லாம வந்திருப்பாங்க, அந்த மாதிரி ஏதாவது ஒரு எமோஷனல் மொமெண்ட் சந்திச்சிருக்கீங்களா?
ஆமாம், ஐவிஎஃப் ட்ரீட்மெண்ட் பண்ணிவிட்டு ஒருத்தவங்க வந்தாங்க. 12 இயர்ஸ் அவங்களுக்கு குழந்தை, கல்யாணம் ஆகிட்டு 12 இயர்ஸ் குழந்தை இல்லை. ஸோ ஐவிஎஃப் பண்ணால் யூஸ்வலாக எல்லாரும் என்ன சொல்லுவாங்க அப்படி, அதாவது ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை கன்சீவ் ஆனாங்கன்னா மூவ் பண்ணக்கூடாது, பெட் ரெஸ்ட்டு தான் எடுக்கணும், எதுவுமே பண்ணக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. பட் இங்கே வந்து எங்கள் டாக்டர் நீங்கள் யோகா போங்க, ப்ரீதிங் போங்க, அப்படி ப்ரீதிங் எக்ஸசைஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி, அதாவது உங்கள் பேபியை ஹெல்த்தியாக கொண்டு வரணும் அப்படின்னு சொல்லி அனுப்பிச்சாங்க. வந்து கொஞ்ச நாள் அவங்க எந்த மூமெண்ட்டுமே பண்ண மாட்டாங்க. அதாவது எழுந்து உட்காரத்துக்கு கூட ரொம்ப பயப்படுவாங்க, குழந்தைக்கு ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு சொல்லிட்டு. அவங்களோட பயத்தை கொஞ்சம் கொஞ்சமாக கம்மி பண்ணி ஒன்றும் ஆகாதுன்னு இந்த நாலேஜ் அவங்களுக்கு க்ரியேட் பண்ணி கொடுத்துட்டு அவங்களுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு ஆசனாஸ், ஒவ்வொரு பிராணாயாம், மெடிடேஷன், மந்த்ராஸ் இதெல்லாம் சொல்லி கொடுத்து அவங்களோட ப்ரெக்னன்சி ஜேர்னி ரொம்ப ஹெல்த்தியாக ஹாப்பியாக இருந்தது. அவங்களுக்கு நார்மல் டெலிவரி, அது எனக்கு ரொம்ப ஹாப்பி. ஒரு ட்ரீட்மெண்ட்டில் குழந்தை, அந்த குழந்தை பிறந்தோன்னே வந்து நான் அவங்கள பார்க்க போனேன்.
Wow.
ஸோ குழந்தைய தூக்கி கையில் கொடுத்துட்டு ஹஸ்பண்ட் ஒய்ஃப் சொன்னாங்க, குழந்தை கை வந்து இந்த மாதிரி வச்சுருந்தான், முத்ரா வச்சுருந்தான். ஸோ என்னோட கிளாஸ் ஸ்டார்ட் பண்ணுறப்பே நான் இந்த ஒரு முத்ரால தான் ஸ்டார்ட் பண்ணுவேன், சின் முத்ரான்னு பேர்.
Oh wow, Chinmudra.
So அவங்க காமிச்சிட்டு எனக்கு கொடுத்தாங்க. இதே மாதிரி நான் ஒரு ஃபாரினில் யூஎஸில் ஒருத்தவங்களுக்கு கிளாஸ் எடுத்தேன். அவங்களும் அதே மாதிரி குழந்தை டெலிவரி ஆனதுக்கப்புறம் இப்படி ஒரு கை வச்சுருந்தாங்க குழந்தை, அதை எனக்கு ஃபோட்டோ எடுத்து இம்மீடியட்டாக அனுப்புனாங்க. ஸோ இதெல்லாம் வந்து ரொம்ப வந்து எனக்கு மறக்க முடியாத விஷயங்கள்.
Wow, அந்த ஒரு வைப்ரேஷன் நைஸ். ஸோ எனக்கு கேட்கும் போதே உடம்புலாம் வந்து கூஸ் பம்ப்ஸ் ஆகுது. நிச்சயமா அந்த ஒரு காம்ப்ளிமெண்ட்ஸை வாங்குற உங்களுக்கு வந்து ரொம்ப ஹாப்பியா இருக்கும்.
கண்டிப்பாக.
ரொம்ப சந்தோஷம் உங்களோட இன்னைக்கு நான் இவ்வளோ நேரம் பேசினது. அண்ட் கடைசியா ஒரு கொஸ்டின் என்னன்னா, இப்போ இருக்கிற இன்ஃப்ளூயன்சர்ஸ், இப்போ இருக்கிற செலிபிரிட்டிஸ் எல்லாருமே பிரெக்னன்சி டைம்ஸ்ல மோஸ்ட்லி நம்ம ஆலியா பட் சொல்லலாம், இந்த மாதிரி பெரிய பெரிய செலிப்ஸ் எல்லாருமே அவங்களுடைய மெட்டர்னிட்டி டைம்ல ப்ரினாட்டல் யோகா அப்படின்ற ஒரு செஷனை வந்து கம்பல்சரி அண்டர்கோ பண்றாங்க. ஸோ அது மூலியமா அவங்க வீடியோஸ் போட்டு நிறைய பேருக்கு அவேர்னஸ் கிரியேட் ஆகுது. ஸோ நாங்கள் செலிப்ஸ் மூலியமா இதுக்கான அவேர்னஸ்லாம் இப்போ எடுத்துட்டு இருக்கோம். இப்போ உங்ககிட்ட அந்த மாதிரி ஏதாவது தெரிந்த முகங்கள் வந்து யோகாஸ் கத்துட்டு இருந்திருக்காங்களா?
வந்திருக்காங்க மேம், செலிப்ரிட்டிஸ் வந்திருக்காங்க. இப்போ ரீசெண்டாக ஒரு ஐஏஎஸ் ஆஃபீஸரோட ஒய்ஃப்க்கு நான் டெலிவரி class எடுத்தேன்.
Wow,
இப்போ 3 டேஸ் முன்னாடி தான் அவங்களுக்கு டெலிவரி ஆச்சு, girl baby.
super super.
So அப்புறம் சினி இண்டஸ்ட்ரியில் இருக்கவங்களுக்கு எடுத்திருக்கேன் நான்.
Okay okay.
ஒரு காமெடி ஆக்டர் லீடிங்கில் இருக்காங்க இப்போ, அவங்களோட ஒய்ஃப்க்கு எடுத்திருக்கேன். 7 இயர்ஸ் ஆயிடுச்சு. அவங்களுக்குமே வந்து நார்மல் டெலிவரி ரொம்ப ஹாப்பி. அவங்களுக்கு கல்யாணம் ஆகிட்டு கொஞ்ச நாள் குழந்தை இல்லை. ஸோ அதுக்கப்புறம் நேச்சுரல் கன்செப்ஷனில் குழந்தையாகி நார்மல் டெலிவரி. அண்ட் ஒரு கேமராமேன் அவங்களோட ஒய்ஃப்க்கு எடுத்திருக்கேன். அவங்க ஒய்ஃப் வந்து ஒரு bike Rider.
Bike rider. Okay. So அப்போ அவங்களுக்கு நிறைய எனக்கு நான் ஒரு பைக் ரைடரா இருக்கேன், நான் வந்து யோகா பண்ணா இந்த மாதிரி ஆகுமா, நிறைய விஷயங்கள் உங்ககிட்ட கேட்டிருப்பாங்க.
அவங்க வந்து ரொம்ப நல்லா கோஆப்ரேட் பண்ணாங்க, நல்லா சப்போர்ட் பண்ணாங்க. ஏன்னா அவங்க நல்ல ஸ்டாமினாவோட இருந்தாங்க.
ம்.
ஸோ அவங்களுக்கு ரீசெண்டாக எடுத்தது வந்து எனக்கு இப்போ 1 இயர் இப்போ தான் பர்த்டே செலிப்ரேட் பண்ணாங்க.
Okay okay okay.
So அவங்களுக்கு எடுத்திருக்கேன், செலிப்ரிட்டிஸ்க்கு எடுத்துட்ருக்கேன் மேம். டாக்டர்ஸ் நிறைய பேருக்கு எடுத்திருக்கேன். அது எனக்கு ஆமாம் ஆமாம், கண்டிப்பாக.
நிறைய டாக்டர்ஸ்க்கு நீங்க யோகா சொல்லி கொடுத்து டெலிவரி ஆயிருக்கா? ஓ,
ஸோ டாக்டர்ஸ் வந்து நம்ம கிட்ட வரப்போ அந்த ஆட்டிடியூட் எதுவுமே காமிக்க மாட்டாங்க.
அவங்களும் ஒரு ஸ்டூடெண்ட்டாக எப்படி, ஏன்னா இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் அவங்களுக்கு என்னை விட இன்னும் நல்ல நாலேஜ் மெடிக்கல் ஃபீல்டில். பட் இருந்தாலும் அவங்க ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. மேம் இந்த பெல்விக் மசில்ஸை ஓப்பன் பண்ணுறதுக்கு என்ன பண்ணலாம், குழந்தை டேர்ன் ஆயிடுச்சு, இந்த மூமெண்ட் வரதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு ஒவ்வொன்றா கேட்டு தெரிஞ்சுக்குவாங்க. ஸோ டாக்டர்ஸ் நிறைய பேருக்கு எடுத்தது எனக்கு ரொம்ப ஹாப்பி.
இப்போ ப்ரீநேட்டல் யோகா கற்றுக்கிறதுக்கு நிறைய மாம்ஸ் டு பி உங்ககிட்ட வராங்க. ஸோ வரவங்களுக்கு வந்து நீங்கள் ஜஸ்ட் யோகா மட்டும் சொல்லி கொடுக்காம அவங்களுக்கான ஃபுட் சார்ட்டு, அவங்க என்னெல்லாம் பண்ணணும் தென் யோகா அப்படின்றதெல்லாம் நீங்கள் ரெக்கமெண்ட் பண்ணுவீங்களா?
Yes ma'am, food வந்து என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்கலாம், என்ன மாதிரி ஃபுட் எடுத்துக்க கூடாது அப்படிங்கிற அட்வைஸ் நான் கொடுப்பேன். பட் ப்ராப்பரான டயட் சார்ட் கொடுக்கறதுக்கு டயட்டிஷியன் இங்கே வந்து நான் கிடையாது, இங்கே எங்கள் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்க. ஸோ அவங்க மூலமாக வந்து அவங்களுக்கு டயட் சார்ட் வந்து ப்ரொவைட் பண்ணுவோம். இது அவங்களுக்கு எந்த வகையில் யூஸ் ஆகும் அப்படின்னா அவங்களோட ஓவர் வெயிட்டை நல்லா கம்மி பண்ணும். அவங்களோட டயட்டை ப்ராப்பராக கொண்டு போகிறதுனால ஓவர் வெயிட் இல்லாமல் இருப்பாங்க. அண்ட் செகண்ட் வந்து டயபெட்டிக், எல்லாருக்குமே தைராய்டு, டயபெட்டிக் இந்த இஷ்யூஸ் வந்து அவங்களோட தேர்ட் ட்ரைமஸ்டரில் மேக்ஸிமம் வரத்துக்கு பாசிபிள் நிறைய. ஸோ இந்த டயட்டை கரெக்டாக ஃபாலோ பண்ணுறப்ப அவங்க அதுலேருந்து ஈஸியாக எஸ்கேப் ஆகிடலாம். அவங்களோட டெலிவரி ரொம்ப ஸ்மூத்தாகவும் ரொம்ப ஈஸியாகவும் அவங்க வந்து ஹேண்டில் பண்ணலாம்.
ஓகே, இப்போ நீங்க உங்க ஃபேமிலியோட சேர்ந்து டெய்லி யோகா பண்ணுவீங்களா? உங்க டாட்டர்ஸ்க்குலாம் வந்து இன்ஸ்ட்ரக்ட் பண்ணிட்டு இருக்கீங்களா? யோகாஸ் அவங்கெல்லாம் பண்றாங்களா?
டெய்லிலாம் பண்ண முடியாது, பண்ணுவோம் மேம்.
பட் ஒரு அக்கேஷனல்
வீட்டில் நாங்கள் 4 பேர் ஃப்ரீயாக இருக்கப்ப நானும் ஹஸ்பண்ட் பசங்க 2 பேர் எல்லோரும் சேர்ந்து பண்ணுவோம். அது ஒரு ஃபன் மூமெண்ட்டாக பண்ணுவோம், வீடியோஸ் எடுத்து அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஓகே. ஓ ஸோ உங்களுடைய ஃபேவரட் யோகாசனம்ஸ் ஆஸ் அ ஃபேமிலியா என்ன பண்ணுவீங்க?
நாங்கள் கப்பிள் யோகா மாதிரி பண்ணுவோம், நானும் ஹஸ்பண்டும் பண்ணுவோம். அப்படி இல்லைன்னா பசங்க 2 பேரையும் வச்சு குரூப் யோகா மாதிரி பண்ணுவோம்.
ஓகே,
அப்புறம் என்னோட பசங்களோட ஃப்ரெண்ட்ஸ் இருக்காங்க எங்கள் அப்பார்ட்மெண்ட்டில், அவங்க ஏதாவது வீக்கெண்ட் அப்படின்னு வந்தாங்கன்னா ஏதாச்சும் சின்ன சின்ன போஸ்ட் பண்ணி சும்மா ஃபன்னாக பண்ணுறது. ஏன்னா நான் யோகா பண்ணுறேன் வான்னு சொன்னால் யாருமே வரமாட்டாங்க.
நிச்சயமா.
ஸோ சும்மா ஃபன் மாதிரி ஏதாவது குரூப் யோகா மாதிரி, பார்ட்னர் யோகா மாதிரி பண்ணுறது. ஸோ அந்த மாதிரி பண்ணுவோம்.
ஓ ஓகே. ஸோ வீக்கெண்டெல்லாம் இப்போ எல்லாருமே கிளம்பி ஈஸியாக இருக்க போகிற இந்த ஜென்ரேஷனில் நீங்கள் ஒன்றா கூடி ஒரு கப்புள் யோகா, குரூப் யோகாஸ்லாம் பண்ணுறீங்க.
ஆமாம், ரெகுலராக இது மேக்ஸிமம் மந்த்லி ஒன்ஸ் மாதிரி எங்களோட அப்பார்ட்மெண்ட்டில் நாங்கள் பண்ணுவோம்.
வெரி அப்ரிஷியேட்டட்.
அப்பார்ட்மெண்ட் மீன்ஸ் என்னோட பிளாக்ல வந்து இருக்க ஃப்ரெண்ட்ஸ் என்னோட ஆக்டிவிட்டி மாதிரி நாங்கள் பண்ணிகிட்ருக்கோம்.
ஒரு ஆக்டிவிட்டி. ஓகே, ஸோ இன்னைக்கு இந்த இன்டர்வியூவில் நிறைய விஷயங்கள் அபவுட் ப்ரீநேட்டல் யோகா நாங்கள் தெரிஞ்சுக்கிட்டோம். நீங்கள் பேசினதன் மூலயமா நிறைய பேருக்கு வந்து இது ரொம்ப யூஸ்ஃபுல்லாகவும் இருந்திருக்கும். ஸோ அகைன் உங்களோட மறுபடியும் ஒரு செஷன் வைக்கணும் அப்படின்றது என்னுடைய மிகப்பெரிய ஆசை. So thank you so much for the informative session.
Thank you, thank you so much.
Thank you, thank you, thank you.
Thank you.